அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
மிகவும் காரசாரமான நல்ல சுவையான மணப்பட்டி சிக்கன் ரசம் செய்ய போகிறோம். இந்த மணப்பட்டி ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு உளுந்து 1 டீஸ்பூன், முழு பூண்டு 2 எடுத்து நல்லா தட்டி வச்சிருக்கிறேன். இது மாதிரி விரல் சைஸ்ல இஞ்சி 2 எடுத்து அதையும் நல்லா தட்டி வச்சிருக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு இரும்பு வாணலி அடுப்புல வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு உளுந்து இதெல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 4 பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. பிறகு நான் தட்டி வச்சிருக்கிற பூண்டை இதோட சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா பழுத்த தக்காளியா 2 தக்காளியை நறுக்கி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நான் புளி தண்ணியை கரைச்சி வச்சிருக்கிறேன். வடிகட்டி இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த சைட் கேப்ல நம்ம சிக்கனை வேக வச்சு ஒரு சூப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரசம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாத்திரத்தை அடுப்புல வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பிறகு நான் 2 தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்த்து 2 பச்சை மிளகா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கு. இதெல்லாம் நல்லா வதங்கி இதனுடைய பச்சை வாசனை போன பிறகு நான் சிக்கன் எலும்பு துண்டுகளை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த சிக்கன், தக்காளி, இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு ஒரு 2 செம்பளவு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வாசம் வரட்டும். இந்த கேப்ல நம்ம ஏற்கனவே ரசம் கொதிக்க வச்சிருக்கிறோம். இப்போ அது நல்லா சுண்டிருச்சான்னு பார்த்து அந்த ரசத்தை எடுத்து இதோட கலந்து விடுங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது நல்லா கொதிச்சு வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் நான் கொத்தமல்லி தழைகளை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு மணப்பட்டி சிக்கன் ரசம் நல்ல சுவையாக காரசாரமாக வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு ஊற்றி சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல டேஸ்டாக இருந்துச்சு. இப்போ இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.